தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் வாக்குகளை பிரிக்கின்றார், திமுகவின் வாக்குகளை பிரிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதால் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் பாஜக ஒரு இந்துத்துவா கட்சி. அயோத்தியிலே ராமர் கோயிலை இடித்தது, தமிழகத்திலே கிறிஸ்தவ வழிபாட்டு உரிமைகளுக்கு தடையாக இருக்கிறது. RSS, பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் ஆகிய அமைப்புகளோடு அதிமுக கூட்டணி வைத்திருப்பதால் சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது. ஆக கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் திமுகவுக்கு தான் வாக்களித்து வந்தார்கள். ஆனால் கடந்த சட்டசபை தேர்தலில் சிறுபான்மையினர்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வசிக்கும் இஸ்லாமிய கைதிகளை திமுக விடுதலை செய்வதாக வாக்களித்தது. ஆனால் வழக்கு நீதிமன்றத்தில் வரும்பொழுது விடுதலை செய்யக்கூடாது என்று திமுக வழக்காடியது. மேலும் இஸ்லாமிய சமூகத்துக்கோ கிறிஸ்தவ சமூகத்துக்கோ இந்த 4 ஆண்டு காலமாக திமுக எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. ஆக திமுக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு நன்மை செய்யாதது காரணத்தினால் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று முடிவு செய்துள்ளார்கள். ஆக திமுகவுக்கு வாக்களிக்க முடிவு செய்யாவிட்டால் அதிமுகவுக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அதிமுக கூட்டணியில் பாஜக உள்ளது. மூன்றாவது கூட்டணி, அதாவது தமிழக வெற்றி கழக கூட்டணி, இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் முடிவு செய்துள்ளார்கள். அதாவது சிறுபான்மையினர்கள் வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பிரிக்கிறது. ஏனென்று சொன்னால் நடிகர் விஜயே கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர், அவரே சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். ஆகவே கிறிஸ்தவ சமுதாய மக்கள் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். அதே போன்று இஸ்லாமியர்களும் இந்த முறை விஜய்க்கு வாக்களிக்க முடிவு செய்துள்ளனர். ஆக சிறுபான்மை வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பிரிக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வைரல் ஆகிறது. என்னவென்று சொன்னால், திமுக வாக்குகளான சிறுபான்மையின வாக்குகளை பிரிப்பதற்காகவே பாரதிய ஜனதா கட்சி நடிகர் விஜயை களத்தில் இறக்கியுள்ளது. RSSஇன் பி டீம் நடிகர் விஜய், பாஜகவின் பி டீம் நடிகர் விஜய் என்று பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நடிகர் விஜய் பிஜேபியின் பி டீமா RSSஇன் பி டீமா என்பது போக போகத்தான் தெரியும். ஆனால் சிறுபான்மையினர் வாக்குகளை நடிகர் விஜய் பிரிக்கிறார். திமுகவுக்கு காலங்காலமாக விழுந்து கொண்டிருக்கிற அந்த சிறுபான்மை வாக்குகளை நடிகர் விஜய் பிரிக்கிறார். இது திமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுபான்மை வாக்குகளை விஜய் பிரித்தால் அது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவே கருதப்படும்.